ராத்திரி படுத்துட்டு எந்திரிச்சா காலையில உடம்புலாம் ரொம்ப வலிக்குது. என்னன்னு வேற தெரியல. ஐயய்யா, பால் இருக்குங்கிற நினைப்புல அடுப்படிக்கு வந்துட்டான். நேற்று நைட்டு எல்லா பாலையும் காய்ச்சி குடிச்சிட்டாளுங்களே, இப்போ போய் வாங்கணுமோ? காலங்காத்தால எந்திரிச்சாவே இது ஒரு வேலையா இருக்கு. இனிமே ராத்திரி நம்ம ஒரு ஆளுக்காவது மிச்சப்படுத்தி வச்சுக்கிட்டு தான் படுக்கணும். காலையில எந்திரிச்ச உடனே பசிக்குது, என்னடா சாப்பிடுவோம் போல இருக்கு. இதுல அந்த பாலை வேற வாங்கிட்டு வந்து தான் காப்பி போடணும். ஷூ,
ஏக்கா, ரத்னாக்கா, எக்கோய்
இவன் என்ன காலங்காத்தால ஏலம் போட்டுக்கிட்டு தெரியுறா? ஏய், இங்கே தான் இருக்கேன், அடுப்படிக்கிற வா, இங்கே உள்ள வா.
எக்கோ, இங்கே தான் இருக்கீங்களா? எவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன். வாசலை வேற திறந்து போட்டு வச்சிருக்கிய. நான் வந்த மாதிரி திருட கிரட வந்தானா என்ன பண்ணுவிய?
திருடனுக்கு வேலையே நைட்டு தான். அவன் காலங்காத்தால வந்து என்ன பண்ண போறேன்? சரி சரி, இப்போ என்ன இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்க?
அதுவாக்கா, நான் எந்திரிச்சேன். எந்திரிச்சோன்னே எங்கேயாவது போகணும் போல் இருந்துச்சு. எங்கேயும் ஊர் சுற்ற முடியாது, அதனால தான் நான் இங்கே வந்தேன். சரி, நீங்கள் காப்பி கீப்பி போட்டிருந்தீங்கன்னா குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு.
காப்பி வேணும்னா கேளு, அதுக்கு ஏன் இப்படி சாக்கு சொல்லிக்கிட்டு தெரியுற?
அதான் தெரிஞ்சு போச்சே, கொடுங்க. காப்பி போட்டுட்டீங்களா?
அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன். இன்னும் காப்பி போடலை. நைட்டே பாலெல்லாம் காய்ச்சி குடிச்சிட்டாளுங்க இவளுக. இப்போ பால் வாங்கிட்டு வந்து தான் போடணும்.
அப்படியா? சரி, நான் வேணா போய் பால் வாங்கிட்டு வரட்டுமா?
எதுக்கு உனக்கு சிரமம்? இரு, நானே வரேன். ஆ அப்புறம் ரோஸு, இன்னைக்கு மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துடுவோமா? வீட்டில் ஒரு பொருள் இல்லை, எல்லாமே காலியாக போச்சு. அதுக்காக கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்கேன், போய் வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஆ சரிக்கா, ஒரு பதினோரு மணி போல் ரெடி ரெடியாக இருங்க, வரேன்.
ஆ சரி. அதோட இந்த வனச்சா வேற வாங்கணும்னு சொன்னா அவளையும் வேணா கூட்டிகிட்டு போயிடுவோம். அப்புறம் என்னை விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிடுவா.
பணச்சாக்காவையா? சரி சரி, அவ ஓலையுமா? ஓகே.
சரி கிளம்பு கிளம்பு, டக்குன்னு பால் வேற தீர்ந்து போயிடாம.
என்னக்கா புதுசாக நடக்கலாம் ஆரம்பிச்சிட்டியே? எப்போவும் நவந்து நவந்து தானே போவியே.
<laughs> நமக்கு அப்டேட் வந்துருச்சுல.
கரும முடிச்ச பயலுக நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி அப்டேட்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாளுங்க.
சரி சரி வா வா. யாரா அது இங்கே போகிறது? நம்ம குரூப்பு மாதிரியே இருக்கு. ஓ இவனுங்களா? ஏ ரத்னாக்கா, அடியே ரோஸு நில்லுங்க, இந்த வந்துட்டேன் நானும்.
ஏக்கா கொஞ்சம் நில்லு, ஏதோ கரடி கத்துற சவுண்டு கேட்குது. ஊருக்குள்ளே ஏதாவது பூந்துருச்சான்னு பார்ப்போம்.
என்னது கரடி கத்துற சவுண்டா?
ஆமாக்கா, ஏதோ ஒரு கரடி கத்துற மாதிரியே இல்லை.
அது கரடி இல்லடி, மல்லிகா. பின்னாடி திரும்பி பாரு.
ஆ நீயா மல்லிகா?
அதுக்கு ஏன் நீப்பா நாகினி டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு திரியிற?
சும்மா ஆடி பார்த்தேன் வருதான்னு.
ம் சரி சரி, பேசினது போதும், வாங்க, பாலை தீர்ந்து போயிடாம.
அப்பா தப்புச்சோம்.
சரி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போகலாமேன்னு கூப்பிட்டா கரடி கத்துற மாதிரி இருக்கான். இவளுகளெல்லாம் கூப்பிட்டுருக்கவே கூடாது.
சரி சரி வா மல்லிகா, மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிக்கிட்டு இருக்க.
வாயை ரொம்ப பொழக்காத, ஈ கொசு ஏதாவது உள்ளே போயிட போகுது.
ம். அட வாங்கம்மா வேமா. ஆச்சி முத்தாச்சி. அடியே வனஜா, வா வந்து உட்காரு. காலங்காத்தாலே உட்காந்து பேச ஆரம்பிச்சோன்னா அவ்வளோதான், இன்னைக்கு வேலையே நடக்காது. நான் அந்த பாலை வாங்கிட்டு போகலான் தான் வந்தேன். எங்கே பால் கறந்தாச்சா? ஆ இருக்குமா இருக்கு. சொசைட்டிக்கு கொடுத்துட்டு மிச்சத்தை இங்கே தான் வச்சிருக்கேன் உள்ள. உனக்கு எவ்வளோ வேணும் எப்போ போலையா? ஆமாம் ஆச்சி, எனக்கு எவ்வளோ தேவைப்பட்டுற போது, ஒரு லிட்டரு தான், அதுவே போதும். அதுக்கு இல்லைம்மா, இன்னைக்கு ஒரு நாளைக்காவது அதிகமாக இன்னொரு லிட்டரு வாங்கி பால் பாயாசம் கொலக்கட்டை அப்படி ஏதாவது செஞ்சுக்கலாமல்ல. உள்ள வேலையை பார்க்குறதுக்கே இங்கே முடியாமல் கிடக்குறேன் ஆச்சி. இதில் பால் கொழுக்கட்டை பாயாசம்லாம் முடியாது ஆச்சி. நீங்கள் எப்பவும் போல் அந்த ஒரு லிட்டரே கொடுங்க. சரிம்மா சரி. ஆச்சி பால் இருக்கா? ஆ அதெல்லாம் இருக்கம்மா, வாங்க வாங்க. இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப லேட்டான மாதிரி இருக்கே, ஏன்? அது ஒன்றும் இல்லை ஆச்சி, இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன் அவ்வளோதான். அடியே ரோஸே இங்கே வாயே.
இவ எதுக்கு இப்போ அஸ்கி வயசில் கூப்பிட்டுட்ருக்கா? சொல்லி தொலை.
ஐயே வளர்ந்த மாடே, கொஞ்சம் குனிஞ்சு தொலை.
ஏ என்ன நீ வளர்ந்த மாதிரிலாம் திட்டிக்கிருக்க?
சரி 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 கோச்சுக்காத, கொஞ்சம் குனி, ரொம்ப பெருசா இருக்கியா அதான்.
சொல்லு என்ன?
கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு, நம்ம முத்தாச்சியோட கோழி ரெண்டும் எப்படி இருக்குன்னு. அதில் ஒன்று ஆட்டையை போட்டு போயிட்டு பொரிச்சு தின்னா எப்படி இருக்கும்?
ஆச்சி பார்க்க சிரிச்சுக்கிட்டே இருக்குன்னு உன் கைவரிசையை அதுக்கிட்ட போய் காட்டிடாத. கொண்டையை பிடிச்சி ஆஞ்சு போடும் ஆஞ்சு.
அதுக்குன்னு நம்ம தான் எடுத்தோன்னு தெரியவா போகுது?
தெரியாத வரைக்கும் நீ தப்பிச்ச, தெரிஞ்ச அவ்வளோதான், உன்னை க்ளோஸ் பண்ணி போடும்.
இவகிட்ட சொன்னதுக்கு நானே ஒத்தால திருடி இருக்கலாம். என்ன வனஜாக்கா எங்களுக்கு முன்னாடியே வந்து நிற்கிற மாதிரி இருக்கு? நான் கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன், நீங்கள் தான் லேட்டாக வந்திருக்கீங்க. சரி சரி, பொது இடத்துல வச்சு அசிங்கப்படுத்தாதீங்க. சரிம்மா இருங்க, உங்களுக்கு பாலை எடுத்துட்டு வரேன். ஆ அப்புறம் வனஜா, உங்ககிட்ட இன்னொன்று விஷயம் கூட சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நீ கூட சொன்னில மளிகை ஜாமான் வாங்க போகணுக்கா போகணுக்கா அப்படின்னு. நானும் ரோஸும் இன்னைக்கு பதினோரு மணி போல் கிளம்புறோம், நீ வரீனா வா சரியா? அப்படியாக்கா, நல்ல வேலை சொன்னியே, நானும் வரேன்க்கா, வீட்டில் ஒரு பொருள் இல்லை. அப்படியா, சரி சரி, பதினோரு மணிக்கு கரெக்டாக ரெடி ஆயிரு, நம்ம ரோஸோட கார்லேயே போயிடுவோம். ஆ ஆ சரிக்கா. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, நம்மள்ட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. எப்படியாவது நம்மளும் தொத்திக்கிற வேண்டியதேன் பதினோரு மணிக்கு.